வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வாரம் ராவு வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடிஞ்சிருக்குது. சொல்கிற அளவுக்கு நம்ம இந்த வாரம் ராவு வந்து அமையலை, கொஞ்சம் மொக்கையாக தான் போயிருக்குது. ஸோ வாங்க இந்த ராவில் என்ன நடந்ததுன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸு தான் ஓப்பனிங் ஷோ கொடுக்குறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்கும் நம்ம செத்ரோலினுக்கும் ஒரு செக்மெண்ட் வந்து போயிருந்தது. அதை பற்றியான ஒரு வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து நான் இங்கே கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் போய் அந்த வீடியோவை பாருங்கள், என்னன்றதை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிடுவீங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸு வெர்சஸ் செத்ரோலின் அவங்க டீம் மெம்பரோட வருவார். பட் டீம் மெம்பரை வந்து பார்த்திங்கன்னா வெளியில் நிற்க வச்சுட்டு நம்ம செத்ரோலின் மட்டும்தான் நம்ம கோடி ரோட்ஸோட பேச போவார். ஸோ ரெண்டு பேருக்கும் பார்த்திங்கன்னா அதிரடியாக பேச்சுவார்த்தை வந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம கோடி ரோட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செமையாக கேள்வி எழுப்பியாக இருப்பார் நம்ம செத்ரோலின்ட்ட. ஸோ நம்ம மூணு முறை மோதி இருக்கிறோம், ஸோ நீ எத்தனை டைம் வின் பண்ணியிருக்கிற அப்படின்ட்டு நம்ம செத்ரோலின்ட்ட வந்து கேள்வி கேட்பார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம செத்ரோலின் வந்து பார்த்திங்கன்னா உன்னை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்பார். அதற்கு நம்ம கோடி ரோட்ஸ் வந்து நீ உன்னை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்ட்டு மாறி மாறி பார்த்திங்கன்னா அவங்களுடைய பேச்சுவார்த்தை வந்து ரொம்ப தீவிரமாக போயிருக்கும். நம்ம செத்ரோலின் வந்து வாட்செலாம் காமிப்பார். இது நீ கொடுத்த வாட்ச் தான், உன்கிட்ட இருந்து தான் கிஃப்டாக வாங்கியிருந்தேன், ஸோ நான் உன்னை தோற்கடிச்சு தான் வாங்கியிருந்தது, உனக்கு ஞாபகம் இருக்குதா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸு திருப்பி கேள்வி எழுப்புவார். ஸோ இவங்களுடைய மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா குரோன் ஜில்ல தரமாக இருக்கும் என்றதை எதிர்பார்க்கலாம். ஒரு தரமான சம்பவம் வந்து காத்திருக்குது. இவர்களுடைய பேச்சுவார்த்தை முடிந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸை வந்து Seth Rollins team, the Bron Breakker and Bronson Reed அவனுங்க வந்து தாக்க பார்ப்பானுங்க. பட் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செத்ரோலின் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பார். ஸோ அடிக்க வேணாம் அப்படின்னு அங்கே வந்து அவருடைய சையை காட்டுவார். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா விலகிடுவானுங்க. ஸோ கோடி ரோட்ஸுக்கு தரமான சம்பவம் வந்து காத்திருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம Jey Uso and Jimmy Uso அவங்க வந்து ஸ்க்ரீனில் வருவாங்க. ஸோ லாஸ்ட் வீக்கில் வந்து தோத்ததை பற்றி ரெண்டு பேருமே மாறி மாறி பேசிட்டு ஒருத்தருக்கு ஒரு மாற்றி மாறி மாறி வந்து குறைய சொல்லிக்கிடுவாங்க, உன்னால தான் தோத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வாரம் எல்ஏ நைட்டை வந்து இருக்குது, அவனை வந்து நான் எப்படி அடித்து பழக்க போகிறேன்னு மட்டும் பாரு அப்படி jey uso வந்து சொல்லிட்டு போயிடுவார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம நியூ டே டீம் வந்து வருவாங்க, கலசன் வாலரோட சேர்ந்து வருவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வார் ரைடர் அண்டு பென்டா அவங்க கூட வந்து ப பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் வந்து இன்றைக்கி இருக்கும், அதுக்காக வந்து வந்திருப்பாங்க. அதே மாதிரி இவங்க பென்டா டீமுமே வந்துடுவாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேட்ச் வந்து தீயாக இருக்கும். ஸோ டிஸ்குவாலிஃபிகேஷன் மேட்சாக இந்த மேட்ச் வந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ எதை வச்சுனாலும் அடிப்பாங்க, ஸ்டிக்கு அந்த சேரு லேடர் எல்லாத்தையுமே வச்சு அடிப்பாங்க. டிஃப்ரெண்ட்டாக இந்த கேப்பெல்லாம் போட்டுட்டு ரெண்டு பேருமே ஒரு ஷோவெல்லாம் கொடுப்பாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம பென்டா தான் பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபினிஷிங் கிட்டை போட்டு நம்ம காலசன் வாலருக்கு மேட்சை வந்து முடிச்சு விட்ருப்பாரு. ஸோ அருமையான மேட்சாக வந்து போயிருக்கும். ஸோ திரும்பவும் பார்த்திங்கன்னா நம்ம பென்டா அண்டு இந்த வார் ரைடர் அவங்களுடைய வெற்றி வந்து இதில் தொடர்ந்துருக்கும். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜேடி அண்டு ஜட்ஜ்மெண்ட் டீமும் பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்க்ரீனில் வருவாங்க. நம்ம டாமினிக் ஸ்டீரியோ வந்து நீ வந்து உண்மையிலே ஜட்ஜ்மெண்ட் டீமில் தான் இருக்கிறியா, உன்னை வந்து பார்க்கவே முடியலை அப்படின்ட்டு அவரை வந்து கலாய்ச்சிருப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெபினி வான்குயர் the last week பார்த்தீங்கன்னா அவ ரெசல் போலீஸ் அவளை வந்து வின் பண்ணியிருப்பாங்க, உமன் சாம்பியன் ஆகியிருப்பாங்க. ஸோ அதை பற்றி வந்து ஒரு பாராட்டு வந்து நம்ம ஆடம் பிரிஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பார். அங்கே வந்து ஸ்டெபினி வான்குயருமே பேசுவாங்க, ரசிகர்களாகிய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வருஷமாக கடுமையாக உழைச்சிருக்கிறேன், இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கனவு இந்த சாம்பியன் ஆகிறது அப்படின்ட்டு அங்கே வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெபினி வான்குயரோட யார் மோத போகிறது அப்படின்றத பற்றி ஒரு மேட்ச் இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம பெய்லி லயகரா அவங்க வந்து வர்றாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெய்லிக்கும் ரோக்ஷனா அவங்களுக்கு வந்து மேட்ச் இருக்கும். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா லயகரா வந்து அவங்களுக்கு வந்து கம்பெனி கொடுக்கறதுக்காக வருவாங்க. அவங்களுடைய ஒரு டேக் டீம் வந்து தொடரலாம் அப்படின்றதுக்காக வந்து அங்கே வந்திருப்பாங்க. ஸோ மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெய்லி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம ரோக்ஷனாவும் பார்த்தீங்கன்னா பல ஃபினிஷிங் மூவ்மெண்ட்டெல்லாம் போட்டிருப்பாங்க, அவங்களுடைய கிக்கெல்லாம் போட்டிருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராய்குயிலும் லயகராவும் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜுக்கு வெளியில் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம பெய்லி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவாங்க. டென்ஷன் ஆகிட்டு நம்ம ரோக்ஷனாவை போட்டு அடி அடின்னு அடித்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபினிஷிங்குக்கு போட்டு அங்கே வந்து வின் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக நம்ம லயகரா வந்து மேலே வருவாங்க. அவங்களையும் பார்த்தீங்கன்னா தள்ளி விட்டுட்டு அவங்களுடைய எதிர்ப்பை வந்து காமிச்சிட்டு போயிருப்பாங்க. ஸோ நம்ம பெய்லி வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் கேள் அவங்க வந்து வில்லனாக வந்து பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து மாறிடுச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம judgment team the J D and the Russo அவங்களுக்கான ஒரு மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிருது. அங்கே த ரூசோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்கண்டினல் சாம்பியன் எப்படியாவது எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாமினிக் ஸ்டீரியோவோட வந்து வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அதற்கான ஒரு தொடக்கமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நம்ம ஜேடி வெர்சஸ் ரூசோ அவங்களுடைய மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஸோ ரூசோ வந்து சொல்லவே வேணாம், நம்ம சேமஸே வெளி வெளின்னு வெளுத்தார். சேடி வந்து இம்மாத்திரம் அவனை போட்டு பொல பொலன்னு பொழந்திருப்பார். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் ஸ்டீரியோ வந்து ஹெல்ப் பண்ண பார்ப்பான். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரூசோ வந்து லாக்கை போட்டுருவார். ஸோ டாமினிக் ஸ்டீரியோ உள்ளே வர பார்ப்பான், பட் பயந்துருவான். ஸோ நின்றுக்கிட்டே தான் இருப்பான், வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பான். ரூசோ வந்து ஈஸியாக வின் பண்ணியிருப்பார். பட் அங்கே வந்து பின்பாளர் வந்துடுவார். பின்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூசோ வந்து தாக்கிடுவார். ஸோ அங்கே வந்து டாமினிக் ஸ்டீரியோ நீ என்னடா இப்படி இருக்கிற, உனக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்ட்டு நம்ம டாமினிக் ஸ்டீரியோவோட சண்டை போடுவார். ஸோ ரூசோ வந்து எப்படியாவது இன்டர்கண்டினல் சாம்பியனை எடுக்கணும் அப்படின்ட்டு அங்கே முடிவு பண்ணியிருப்பார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம L A Knight and Jey Uso அவங்களுக்கான ஒரு மேட்ச் வந்து அங்கே இருக்கும். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே மாசாக என்ட்ரி கொடுத்துருவாங்க. நம்ம jey uso பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் ரசிகர்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு ஈட் அப்படின்ற வரவேற்பை வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேட்ச் வந்து தரமாக ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா தரமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க. எல்ஏ நைட்டும் அவருடைய ஃபினிஷிங் மூவ் எல்லாமே போடுறாரு. நம்ம ஜெய் ஊசோவுமே பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபினிஷிங் மூவுமே போடுறாரு, சும்மா சொல்லக்கூடாது. ஸோ நல்ல விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கிற மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம vision team the Bron Breakker and Bronson Reed வந்துடுறானுங்க. நம்ம எல்ஏ நைட்டை வந்து அட்டாக் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து படுறானுங்க. பட் அங்கே வந்து jey uso வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்பியரை போட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக வின் பண்ணிட்டார். அங்கே ஜிம்மி ஊசோவுமே வந்திருப்பார். ஏன்னா நம்ம வந்து எல்ஏ நைட்டை வந்து the vision team அவங்க வந்து அட்டாக் பண்ண பார்ப்பானுங்க. அதற்காக பார்த்தீங்கன்னா நம்ம jey uso வந்து ஜிம்மி ஊசோ கூப்பிடுவார். பட் அவன் வந்து வர மறுத்துருவான். நம்ம jey uso வந்து போயிடுவான். ஜிம்மி ஊசோ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்ஏ நைட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பார். ஸோ vision team வந்து அப்படியே விட்டுட்டு போயிடுவானுங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெக்கி லஞ்ச்சு நம்ம செத்ரோலினை வந்து கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நான் ஃபீமேல் ரெஸ்லர்லேயே நான் தான் பெஸ்ட்டாக இருக்கிறேன், ஸோ நம்ம வந்து பெஸ்ட்டாக தான் பெர்ஃபார்ம் கொடுக்கணும் அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா இந்த jey Uso Jimmy Uso versus Vision team அவங்களுக்கான ஒரு மேட்ச் இருக்குது. அதோடு இல்லாமல் நம்ம ராக்விலுக்கும் பெயிலுக்கும் ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நம்ம jey Uso Jimmy Uso help பண்ணுறதுக்காக Roman Reigns வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ஈவெண்ட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உமன் மேட்ச் தான் இருக்குது. ஸோ அருமையான மேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாராக இருக்குன்னு ரியா ரிப்ளி வர்சஸ் ஆஸ்கா. ஆஸ்கா பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் வந்து நம்ம ரியா ரிப்ளிட்டே வம்பிழுத்து இருந்திருப்பாங்க. ஸோ அதற்கான ஒரு இறுதிக்கட்ட மேட்சாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்திருக்கும். ஸோ ஆஸ்காவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அவங்களுடைய மூவை போட்டிருப்பாங்க. ஆனால் ரியா ரிப்ளியுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருந்தது, அவங்களுடைய ஆட்சி தான். அப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம ஆஸ்கா வந்து ஒரு லாக்கை போட்டிருப்பாங்க நம்ம ரியா ரிப்ளிக்கு. ரியா ரிப்ளியுமே பார்த்தீங்கன்னா கடுமையாக போராடுவாங்க அந்த லாக்கிலேருந்து எப்படியாவது வெளியில் வந்துடணுன்ட்டு. அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ரியா ரிப்ளி அவங்களுடைய லாக்கை போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்கா வந்து ஈஸியாக வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ வின் பண்ணிவிட்டு அப்படியே போயிருக்க மாட்டாங்க. நம்ம ஆஸ்கா வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மையை நம்ம ரியா ரிப்ளி மூஞ்சிலே வந்து ஊதிடுவாங்க. ரியா ரிப்ளி வந்து கடுமையாக போராடுவாங்க. அங்கே அட்டாக் பண்ணலாம்னு நினைக்கிறப்ப நம்ம இஎஸ்கே வந்து நம்ம ரியா ரிப்ளிக்கு வந்து ஹெல்ப்புக்காக வந்துடுவாங்க. பட் ஆக்சுவலாக அவங்க மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸு தான். பட் நீ ரியா ரிப்ளிக்கு சா சாதகமாக இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இஎஸ்கே வந்து அட்டாக் பண்ணிடுவாங்க நம்ம குபிக்கு வாரியர்ஸு. ஸோ மூணு பேருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிவினை வந்து இங்கே தொடர்ந்துருது. ஸோ இந்த வாரம் ரா பார்த்தீங்கன்னா நம்ம உமன்ஸோடைய ஆதிக்கத்துலேயே இந்த ரா வந்து முடிஞ்சிருக்குது. ஸோ நல்லாவே முடிஞ்சிருக்குது இந்த வாரம் ரா. ஸோ புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட்டு கொடுங்க. உங்கள் ஆதரவில் தான் வீடியோ போடுறேன். நன்றி நண்பர்களே.